அளவற்ற அல்லாலும் நிகழற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்று ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலின் சார்பாக பாலஸ்தீன் மக்களுக்காக சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலின் மாநில பொறுப்பாளர்களையும் மாவட்ட பொறுப்பாளர்களும் மற்றும் பெரியோர்களும் சகோதரர்களும் தாய்மார்களும் இங்கே கூடியிருக்கும் காவல்துறை அனைவர்களுக்கும் இறைவனும் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில எடுத்துக் கொண்டிருக்கிறது. எல்லாமே பாலஸ்தீன் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கார்கள். வரக்கூடிய 19ஆம் தேதியும் மிகப்பெரிய ஒரு பேரணி இங்கே பக்க சிந்தாரிப்பேட்டையில் நடக்கப்பெற உள்ளது. ஆனாலும் உலகமே இன்றைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இஸ்ரேல் கொடுங்கோலன், அந்த இஸ்ரேல் அரசு அந்த பாலஸ்தீன் காசா மக்களை கொடுங்கோலானாக சாப்பாடு உணவு கூட இல்லை, தண்ணி கூட இல்லை, உடுக்க துணி கூட இல்லை இன்று கொடுமைப்படுத்திக் கொண்டு அவர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, காசா பாலஸ்தீன் ஒரு இஸ்லாமிய நாடு. அந்த பாலஸ்தீனில் யூதர்கள் எப்படி வந்தாங்க? உலகத்திலே எந்த இடத்துக்கும் இவங்களை தங்க கூட இடம் கொடுக்கல, எந்த நாடும் தங்க கூட இடம் கொடுக்கல. ஆனால் முஸ்லிம்கள் இடம் கொடுத்தார்கள். ஏன் முஸ்லிம்கள் இடம் கொடுத்தார்கள் என்றால், ஷரியத், அல்லாஹ் ஆதமோட மக்கள் அனைவரும் உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு என்ன மனிதமாக என்னென்ன உதவி செய்ய வேண்டும், எந்த மனிதருக்கும் இறைவன் திருக்குர்ஆன் சொல்லுகிறான். அது யாரா கூட இருக்கட்டும், எந்த மாற்று சகோதரர் கூட இருக்கட்டும், தங்க இடம் இல்லையா உங்களால முடிந்த அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உணவு இல்லையா அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கள், உடை இல்லையா அவங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த வழிமுறைகள் சொல்லி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் அந்த பாலஸ்தீனில் இந்த யூதர்கள், இஸ்ரேல் யூதர்களுக்கு தங்க கொஞ்சம் இடம் கொடுத்தாங்க. அந்த தங்க இடம் கொடுத்து வந்து யூதர்கள் அப்படியே அந்த இடத்தை எல்லாம் பிடிச்சிட்டு இன்னைக்கு முஸ்லிம்களை இந்த நாட்டை விட்டே திருத்த வேண்டும், இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது என்று மனிதாபிமான இல்லாமல் மனிதர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு நாயும் இருக்கட்டும், ஒரு மிருகம் ஜாதிக்கு இருக்கட்டும், அவங்க செத்தா அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு குரல் கொடுக்கும், புரியுங்களா? அந்த அமைப்புக்கு குரல் கொடுத்து அந்த அமைப்பு மிகப்பெரிய அது தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உலகத்தில் போராடி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் உலகத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய அந்த காசா மக்களுக்கு உணவு இல்லை. வேற நீங்க சண்டை போடுறாங்க, அது ரெண்டாவது. உணவு இல்லை, தண்ணி இல்லை, உடை இல்லை. சிறு பசங்க குழந்தை கூட பார்க்காம அந்த பச்சை குழந்தைகளை கொன்று குவித்து விட்டார்கள். லட்சக்கணக்கான மக்கள்கள் அந்த காசா பாலஸ்தீனிலிருந்து நாடை விட்டு வெளியே வந்து விட்டாங்க. ஆனால் 60,000 பேர் கணக்கு சொல்றாங்க. ஆனா 60,000 பேர்லாம் இருக்காது, அதுக்கு மேலேதான் இருக்கும் கொன்று குவித்தது. ஏன் இது சொல்லுகிறேன் என்றால், அந்த மக்கள் செத்து மடிகிறது அவங்க கொடுத்து வச்சவங்க தான் நான் சொல்ல முடியும். அந்த மக்கள் மரணிக்கிறது அவங்க உண்மை கொடுத்து வச்ச மக்கள். ஏன் அது சொல்லுகிறேன் என்றால், இறைவன் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன என்றால், நீங்கள் என்னோட எதிரியால் நீங்கள் இஸ்லாமியர்களாக வாழ்ந்து இருக்க நேரத்தில் உங்களை கொடுமைப்படுத்தி நீங்கள் மரணித்து விட்டீர்கள் என்றால், நீங்கள் ஷஹீத் இந்த அந்தஸ்தில் நீங்கள் மரணித்து விட்டீர்கள். உங்களுக்கு இந்த உலகம் கிடையாது, மறுமையில் மிகப்பெரிய ஒரு உலகம் உங்களை காத்து கொண்டு இருக்கிறது என்று அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லிக் கொண்டு இருக்கான். ஆகையால் நாங்கள் மௌத்தான சாவரை பத்தி எல்லாம் கவலைப்படல. ஒரு மோமின் இஸ்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன ஒரு ஒரு மோமின் முஸ்லிமும் அவன் மனசுல என்ன தெரியுமா இருக்கும்? நான் இறைவனிடம் அவனோட பாதையில் போரிட்டு கிடையாது, அவனுக்காக நான் மரணிக்க வேண்டும், அவனுடைய எதிரியால் நான் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு மரணிக்க வேண்டும் என்று ஒரு மோமின் முஸ்லீம் நினைப்பார்கள். நானும் அதை தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகையால் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்றால் மனித நியமம் இல்லை. அந்த காசா மக்களுக்கு ஐநா சபையும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க, உலக நாடுகளும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. உலக நாடுகள் வாய் மூலியமா தான், ஒரு பத்திரிகை மூலியமா தான் அறிவிப்பு கொடுத்து கொண்டிருக்கார்கள். யாரும் முன்னெடுத்து செல்லவில்லை. ஆனால் அந்த நாட்டுக்கு அடித்து விட்டால், இப்போ ஈரான் மேல இஸ்ரேல் பாம்பு போட்டான். அப்ப ஈரான்ல இருந்த 4 பேர் செத்தான ஈரான் வந்து அந்த இஸ்ரேல் மேல போரிட்டான். போரிட்ட எந்த காரணத்துக்காக போரிட்டான் என்றால், அவன் நாட்டு மேல் அவன் போரிட்டனாலதான் ஈரான் வந்து அந்த நாட்டுக்காக அந்த போரிட்ட ஒரே காரணத்துக்காக தான் அங்க அவன் போரிட்டான். அந்த போரிட்டவன் தான் மிகப்பெரிய ஒரு போராட்டோட அந்த பாலஸ்தீன் மக்களுக்காக, காசா மக்களுக்காக நான் இல்லை. ஏன்னா காசா மக்கள் பாலஸ்தீன் மக்களுக்காக அவன் போராட்டம் நடத்தியிருந்தால், அந்த போரை நடத்தி இருந்தால் இன்றைய நேரத்தை அங்க கொன்று குவித்துக் கொண்டிருக்கார்கள். அந்த அரசு சொல்லுகிறது, 48 மணி நேரம் உங்களுக்கு தருகிறேன், இந்த நாட்டை விட்டு போயிட்டு விடுங்கள், இல்லை என்றால் உங்களை கொன்று புதைத்து விடுவேன் என்றான். என்னங்க இது? சதாம் ஹுசேன் ஒரு மாவீரன் இருந்தான். அந்த சதாம் ஹுசேனை வந்து கொண்டு தூக்கில போட்டாங்க. ஏன்? நீங்க கொன்னா அது கொலை, நாங்க கொன்னா, நீங்க கொன்னா அது கொலை இல்ல, நாங்க கொன்னா அது கொலையா? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? சொல்லுங்க. ஆனால் ஒன்னே ஒண்ணு நடத்தி கொள்ளுங்கள், இஸ்ரேல் அரசுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறோம். இஸ்லாமியர்கள் என்றைக்கும் மரணத்துக்கு அஞ்ச மாட்டார்கள். முஸ்லிம்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன கலிமா சொன்ன ஒரு ஒரு மௌலவி முஸ்லிமும் நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை கிடையாது. இந்த உலக வாழ்க்கையில் முஸ்லிம்கள் யாரும் வாழ விட மாட்டார்கள். இந்த உலக வாழ்க்கை ஆசைப்பட்டு வாழக்கூடிய முஸ்லிம்கள் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார். தவிர இந்த இறைவனுக்காக அஞ்சி பயந்து நடக்கக்கூடிய மோமின் முஸ்லிம் அவன் மரணத்துக்கு அஞ்ச மாட்டான், மரணத்துக்கு பயப்பட மாட்டான். புரியுதுங்களா? ஆகால் நாங்கள் குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். குரல் கண்டிப்பாக கொடுப்போம். நீ பீரங்கில நீ எத்தனை வெடிகுண்டு எவ்வளவு ராக்கெட் விட்டு கொண்டாலும் இந்த மார்க்கத்தை அழிக்க முடியாது, முஸ்லிம்களை அழிக்க முடியாது. ஏனால் முஸ்லிம்களை அழிக்க முடியாது. ஏனால் இந்த உலகம் ஆரம்பித்தது இறைவன், படைத்த இறைவன். இந்த உலகத்தை ஆரம்பித்து முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், எங்களோட நபி, கடைசி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1 லட்சத்தை சென்ற நபிமார்கள் வந்து இந்த உலகத்தில் போய்விட்டார்கள். அனைத்து மனிதர்களுக்கும் ஒரே கடவுள் இறைவன் ஒருவன் தான். அந்த இறைவன் கண்டிப்பாக பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான். புரியுங்களா? இப்ப கம்ப்யூட்டர் காலம் மாதிரி வந்துச்சு, நீங்க வேடிக்கை தான் பாப்பீங்க. நடுவுல இப்ப ஈரான் அடிச்சு விட்டு உட்கார்ந்து இருக்கான். அதுக்கப்புறம் இறைவனோட மிகப்பெரிய ஒரு அழிவு கண்டிப்பா வரும். அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு எவனும் அடிக்க மாட்டான். இறைவனோட மிகப்பெரிய ஒரு அழிவு வரும். அந்த அழிவுல அந்த இஸ்ரேலே இல்லாத இடமாகும். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இஸ்ரேலே இடமில்லாம ஆயிடும். ஏன்னா வரலாறு சொல்கிறது, மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு ஃபிரௌன் என்ற மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன் இருந்தான். அந்த கொடுங்கோலன் நான் தான் கடவுள் சொன்னான், நான் தான் ஒரு கடவுள் சொன்னான். அந்த ஃபிரௌன் அந்த மூசா நபிக்கு எவ்வளோ தொல்லை கொடுக்க, எவ்வளவு கஷ்டங்கள் கொடுக்க வேண்டும் எல்லாம் கொடுத்தான். கடைசியில இறைவன் அந்த மூசா நபியை இறைவன் கையில் இறைவா நீயே பார்த்துக் கொள்ளு. அப்போ அந்த மூசா நபியை கொல்ல வந்து கொண்டு இருக்கிற நேரத்தை ஃபிரௌன் அந்த கடவுளை இறைவன் சொன்னான், தன் தடியால் அந்த கடலில் அடி என்று இறைவன் சொன்னான். அந்த தடியால் மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்தார்கள். அவருக்கு அந்த கடல் வழிவிட்டது, அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் வந்த ஃபிரௌனோட கூட்டம் மிகப்பெரிய படை வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஃபிரௌனோட கூட்டம் அந்த கடலிலே அழிந்து போய்விட்டது. இது வரலாறு, இது வரலாறு. அந்த வரலாறு மிக விரைவில் இஸ்ரேல் சொல்லும், கண்டிப்பாக இஸ்ரேல் சொல்லும். ஆகையால் தான் நான் தெரிவித்துக் கொண்ட ஒரே விஷயம் என்றால், எங்களோட உணர்வுகள், எந்த மனிதர்கள் செத்தாலும் எந்த ஒரு மிருகம் செத்தாலும் அதுக்கு மனித உரிமைகள் இருக்கிறது, மனித உரிமை அமைப்புகள் இருக்கிறது, ஐநா சபைகள் இருக்கிறது. ஆனால் காசா மக்களுக்கு மனித உரிமையும் இல்லை, ஐநா சபையும் இல்லை, ரவுடி கும்பல் தான் இருக்கிறது. அந்த ரவுடி கும்பலுக்கு எல்லாம் துணைதான் போகிறார் தவிர அந்த ரவுடிக்கு யாரும் எதிர்த்து கேட்க குரல் கொடுக்க ஆள் இல்லை. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்னோட தலைமை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு குரல் கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு அளித்த வல்லா ரஹ்மானுக்கு நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.